எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. எல்லா செல்வங்களையும் பராசக்தி அபிராமி எல்லோருக்கும் தந்தருள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயம் நடப்பதற்கு ஒரே ஒரு சக்தி நமக்கு தேவை. ஒரு சக்தி, ஒரு பவர். அந்த பவர் இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். அதே துஷ்ட சக்தியாக இருந்தால் ஒரு விஷயத்தை நம்மளால் செயல்படுத்தவே முடியாது. அதே நமக்கு இஷ்ட சக்தியாக இருந்தால் அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியும். இப்போ உதாரணம், ஏதாவது ஒரு வார்த்தையை அம்மா சொன்னால் நமக்கு ரொம்ப கோபமாக இருக்கும், அப்பா சொன்னால் ஆறுதலாக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே ஒரு வார்த்தை அம்மா சொன்னால் சூப்பராக இருக்கும், நண்பர்கள் சொன்னால் பிடிக்காது, அப்பா சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வார்த்தை ஒன்று தான், அது யாருக்கிட்டேருந்து வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதே என்னென்னா, ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு சக்தி அந்த நேரத்தில் நம்மளை லைஃப்பை மாற்றி விட்டுரும். காலையில் பொழுது முடிஞ்சு எழுந்திருக்கிறோம், விடியுது. நிறைய பேரோட வாழ்க்கை விடியாமல் கூட போகும். என்னன்னு கேட்டால், நல்லா தான் சார் நினச்சேன், நல்லது தான் சார் நினச்சேன், நான் இது மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஈவினிங் சொல்லுவாங்க. நான் சாதாரணமாக தான் சார் இந்த ஃபோனில் பேசினேன், சாதாரணமாக தான் சார் இந்த எஸ்எம்எஸ் அனுப்பினேன், சாதாரணமாக தான் சார் நான் வந்து இந்த விஷயத்தை பார்த்தேன், சாதாரணமாக தான் சார் நான் நடந்தேன், இப்படி போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. அப்போ நமக்கு சரின்னு பட்டது யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தவறுன்னு பட்டிருக்கு, அதனால் பிரச்சனை பெருசாக இருக்குது. அப்புறமா அவங்க தவறுன்னு பட்டதுனால நம்ம அதை திருப்பி யோசித்து பார்க்கும்போது செஞ்சிருக்கக்கூடாது, இது என் மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்னு நம்ம மனசே திருப்பி ஒரு ரவுண்டு நம்மள்கிட்ட சொல்லும். இது மாதிரி ஏன் நமக்கு பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகுது, நல்ல மனிதர்களை இழக்கிறோம், நமக்கு நடக்கிற ஏன் வா விஷயங்களுக்கு நாமே ஜபாத் வேற ஆகிறோம், பொறுப்பாகிறோம். ஆனால் எடுத்த உடனே அது நமக்கு நம்மளுக்கு தான் நாம் பொறுப்புன்னு நமக்கு தோணாது, எல்லாமே சரியாக பட்டிருக்கும், பிறகுதான் அது பொறுப்பாக இருக்கும். இது எப்படி? நாம் தான் ஒரே ஆள் தானே, நம்ம என்ன டபுள் கே கேரக்டராக நடிக்கிறோம்? நம்ம ஒரு படத்துலலாம் நடிக்கிற மாதிரி டபுள் ஆக்ஷன் அதெல்லாம் இல்லையே. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோம், கரெக்டாக இருக்குது. அதே இன்னொரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல இன்னொரு நேரத்தில், அப்புறம் திருப்பி நமக்குள்ளே நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்படியே பல பிரச்சனைகளை சந்தித்து பல விஷயங்களை இழந்து நல்ல நேரத்தில் கை கூடுற நேரத்தில் வார்த்தையை விட்டு வகையாக சிக்கினவங்க எத்தனை பேர் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
உடனே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன ஆச்சுன்னே தெரியல சார், இனிமேல் இந்த பொழப்பே வேணாம். தொழிலை வெறுக்கிறவங்க உண்டு, குடும்பத்தை வெறுக்கிறவங்க உண்டு, தன்னை அனாதை போல் பாவித்து கொள்ளக்கூடியவர்களும் உண்டு. இனிமே இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த உதவியுமே செய்யக்கூடாது, நான் இப்படி நினச்சி அதை செய்யலை அப்படின்னு நம்மளை நாமளே திட்டமிடுறதுன்னு கூட தெரியாமல் குழம்பி நிற்போம். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான், ஏதோ ஒரு சக்தி, கிரகத்துடைய தன்மை நம்மளை மாற்றுது. அப்படி எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால், எந்தெந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், எந்தெந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நாம் வாயை பொத்தின்னு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கணும். எந்த கிரகம் சாதகமாக இருந்தால் நம்ம பேசுகிறதெல்லாம் ஓகே ஆகும், எந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் ஆப்போசிட் ஆகும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக மாற்றங்கள் ஏற்படும். நல்லா கவனிங்க. அடுத்தது அதுக்கு என்ன பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க. உள்ளத்திலே அருமையான உள்ளம், அது வந்து ரிஷபத்துடைய உள்ளம். ரிஷபம் அப்படின்னா பயமுறுத்துபவர்கள் கிடையாது, ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்ம வாழ்க்கையில் ஆண்டவன் என்னத்தை நமக்கு என்ன பாணியை விட்டு கொடுக்குறானோ, எதை காட்டி கொடுக்குறானோ அதை ஓகேன்னு சொல்லக்கூடியவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சில நாட்கள் பலமாக இருக்குது, சில நாட்கள் பலகீனமாக இருக்கிறது, சில நட்சத்திரங்கள் பலமாக இருக்குது, சில நட்சத்திரங்கள் பலகீனமாக இருக்குது. அது எதுன்னு கண்டுபிடிச்சிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்ல போகிறேன். இதை செஞ்சிட்டோம்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் தோல்விங்கிறது வராது. உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மத்தளம் போல உங்களுக்கு இருக்கிற ஆப்போசிட் பிளானட், ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யார் அப்படின்னா ஆறு நட்சத்திரங்கள் ஆப்போசிட்டாக இருக்கு. என்னங்க இது, எல்லா ராசிக்கும் மூணு நட்சத்திரம் தான் ஆப்போசிட்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் விசேஷமாக ஒன்று போடுறீங்களே ஆறு நட்சத்திரம் அப்படின்னு. எஸ், இந்த ஆறு நட்சத்திரக்காரர்கள்ட்ட பழகும்போது கவனமாக பழகணும் இந்த ரிஷபராசிக்காரர்கள். நல்லா கவனிங்க. இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களால் உங்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படும், மனசுல வந்து வருத்தம் கூட ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு உச்சமாக உங்களுக்கு ஒரு கிரக ரீதியாக உங்களுக்கு சில நட்சத்திரங்கள் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் யார் யார் அதையும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் முதல்ல அலாட், எந்த நட்சத்திரக்காரர்களோடு நாம் பழக வேண்டாம், எந்த நட்சத்திரக்காரர்களோடு பழகணுங்கிறத நான் அடுத்தது சொல்ல போகிறேன். எந்த நட்சத்திரக்காரர்களோடு நீங்கள் பழக வேண்டாம், இதை தான் நம்ம முதல்ல இப்போ எடுத்துக்கிறோம். யாரோடு கூட்டணி வைக்கும் போது பார்த்து வச்சுக்கணும். இந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. அதுமாதிரி அந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் நமக்கு செட் ஆகாது. அதே மாதிரி சில கிழமைகளை ஆரம்பித்தா செட் ஆகாது. ஏன்? நம்ம மனசுக்கும் அந்த மனசுக்கும் இடையூறுகள் இருக்கும், வாக்குவாதங்கள் ஏற்படும். அவன் ஏதாவது நமக்கு பெரிய ஞானி மாரி பேசுவான், இதெல்லாம் கேட்க மாதிரி இருக்கும். நம்ம மனசை சாந்தமாக இருக்கிற மனசையே போர்க்குணமாக்கிட்டு போயிடுவான். என்ன நட்சத்திரம் தெரியுமா? திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்தை அன்று ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது பத்து தடவை யோசித்து ஆரம்பிங்க. திருவாதிரை, சதயம், சுவாதி நட்சத்திரக்காரர்களோடு பழக வேண்டிய நிர்பந்தம் வந்தால் உங்களுக்கு நீங்கள் சாந்தமாக இருந்தாலும் உங்களை போர்க்குணத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. உங்கள் மேலே வந்து அதாவது நீங்களே நல்லா இருந்தாலும் உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களோடு பழகும் போதும் கவனமாக பழகுங்க. அப்படி பழக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா துர்க்கையுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களோடு உங்களுக்கு டிராவல் பண்ண முடியும். துர்க்கை, வராகி, பிரத்யங்கராதேவி அப்படிங்கிற கடவுளெல்லாம் நீங்கள் வணங்கணும். இந்த நட்சத்திரக்காரர்களோட பழக வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா அவருடைய மூல மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும். அப்போ தான் அந்த கிராசிங் கரெக்டாக இருக்கும். அதுமாரி இந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எ எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியே கொடுக்க முடியாது. அடுத்தது பாருங்க, அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி நம்மள்கிட்ட பேசுவான். நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்றதை முடிவு பண்ணிடுவான். அப்போ இவர்களோடு ஹேண்டில் பண்ணுறது நமக்கு கஷ்டம். அப்போ இந்த நட்சத்திரக்காரர்களோடு பழகும்போது பார்த்து பழகுங்க. ஏன்னா எல்லா கிரியே என்ன சொல்லுவாங்க, நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க பாராட்ட. இல்லைன்னா உங்களை தலையில் தட்டி நீங்கள் தப்பு, நீங்கள் இப்படி கெட்டவர்கள் அப்படின்னு உங்களை வந்து தம்பட்டை அடிப்பாங்க. உங்கள் கெட்டதை வெளியில் காட்டுவாங்க. ஸோ இப்போ அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரக்காரர்களோடு கவனமாக பழகுங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் சீக்கிரட்டெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க. யார் கண்ணில் படுதோ இல்லையோ இவங்க கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க. ரிஷபராசிக்காரர்களை அப்புறம் கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. அது மாதிரி அந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க, அது வேண்டாம், ஆபத்து. அப்போ எந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்யலாம்?
இப்போ நமக்கு வரும்ல அந்த எண்ணம் வரும்ல, நான் எந்த நட்சத்திரத்தன்னைக்கு நமக்கு ஒரு செஞ்ச உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரிஷபராசிக்குரிய கிருத்திகை நட்சத்திரம், மிருகசிருஷ நட்சத்திரத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரம், கிருத்திகை, மிருகசிருஷம், ரோஹிணி நட்சத்திரத்தில் நீங்கள் செஞ்சால் ஒரு காரியம் நல்லதை கொடுக்கும். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டாத கிழமை எடுத்துக்கக்கூடியது ஞாயிற்றுக்கிழமையில். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு காலம் எப்போ வருதோ, ஞாயிற்றுக்கிழமையும் வேண்டாம், ராகு காலமும் வேண்டாம். இந்த ராகு காலம் உங்களுக்கு செட் ஆகாது. ராகு காலத்தில் எதையுமே துவங்காதீங்க. ஒரு கிராசிங் டைமில் கூட நீங்கள் ஒன்று ஆரம்பிச்சாச்சிங்க, ராகு காலத்தில் தாங்க கடக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் வேண்டாம். ஏன்னா உங்களை சுற்றி விட்டுடும். பாம்பு மாதிரி யாராவது நம்ம பக்கத்தில் இருந்து விஷத்தை போட்டுடுவான், இவன் தான் போடுறானே தெரியாது. இங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். நல்ல விஷயம் இதெல்லாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான் இதை உணர்ந்துட்டீங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு கிழமைன்னா திங்கக்கிழமையும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் ரொம்ப பெஸ்ட்டாக அமையும். இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எந்த ரா நட்சத்திரம் எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகாதவர்களை இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஆகக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்தந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருங்க. இதில் உங்களுக்கு மூணு நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் செஞ்சுக்கிங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜென்ம நட்சத்திரம் வேலை செய்யும். அது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். ஆனால் இந்த ஆறு பேர்கிட்ட சிக்கிக்காதீங்க. சிக்கிக்கிட்டீங்கன்னா பார்த்து வாங்க. இந்த ஆறு நட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா ஆபத்தில் வரும், பார்த்து ஆரம்பிங்க. அதே மாதிரி ராகு காலத்தில் ஆரம்பிக்க வேண்டாம். இதுக்கு முத்தாய்ப்ப என்ன பரிகாரம்? நந்தி பகவானை வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் நந்தியை போய் கும்பிடுங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றத விட உங்களுக்கெல்லாம் நந்தியை கும்பிட்றது பெஸ்ட்டு. துவார பாலகர்களை கும்பிட்றது பெஸ்ட்டு. சண்டிகேஸ்வரரை கும்பிட்றது பெஸ்ட்டு. உங்களுக்கு மூணு சுவாமி, நந்தி பகவான், சண்டிகேஸ்வரர், துவார பாலகர்கள். நான் விஷ்ணுவை தாங்க நான் ரொம்ப விரும்பி வணங்குவேன். மகாலட்சுமி தாயாரை வணங்குங்க. விஷ்ணுவை தான் நான் வணங்குவேன்னா மகாலட்சுமி தாயார். பெருமாள் கோவிலில் தாயார் சன்னதியில் போய் முறையிடுங்க. எப்பேற்பட்ட அசௌகரியமான சூழ்நிலைகளும், அதுவும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில் தாயாரை தரிசனம் பண்ணிங்கன்னா விஷ்ணுவை தரிசனம் பண்ணுறவங்க. நான் பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு நான் சேவை பண்ணுறேங்க, நான் சிவன் கோயிலுக்கே போகமாட்டேன்னு சொன்னால் தாயாரை போய் பாருங்கள்.
நான் சிவாலயம் போவேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நந்திக்கிட்ட பேசுங்கோ, சண்டிகேஸ்வரர்கிட்ட பேசுங்கோ, துவாரபாலகர்கள்ட்ட பேசுங்கோ. ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட், எதிர்பார்த்த நல்லது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த பே ஆறு பேர்கிட்ட கவனமாக இருங்க. இவங்க நம்மளை இழுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் செட் ஆவாங்கங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.